வணக்கம் நண்பர்களே. சில பேருக்கு கால் பெருவிரல் நுனியில கொஞ்சம் கடுமையான வலி, வீக்கம், அது போக கொஞ்சம் லேசாக நீர் மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த கால் பெருவிரல் நுனியில் இருக்கிற நகம் வந்து கொஞ்சம் உள்நோக்கி வளர்ந்து அந்த பக்கத்தில் இருக்கிற தோலை குத்தி குத்தி கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிரும். இதை தான் வந்து இன்க்ரோயிங் டோனெயில் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நகம் வந்து கட் பண்றப்ப ரொம்ப ஷார்ட்டாவோ இல்லை ரொம்ப கேர்டாவோ கட் பண்ணிடுவாங்க. அது போக டைட்டாக ஷூ போடுறவங்க இந்த ப்ராப்ளம் காமனாக வரும். சில பேருக்கு நெயில் வந்து இயற்கையாகவே ரொம்ப திக்காக கேர்வ்டாக இருக்கும். அந்த எக்ஸசிவ் ஸ்வெட் ஆகிறதுனால அந்த வியர்வை அதிகனால அந்த பக்கத்துல இருக்கிற தோல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது காமனாக வரும். சுகர் அதிகம் இருந்தாலும் அந்த பெருவிரலுக்கு போகக்கூடிய அந்த பிளட் ஃப்ளோ வந்து கம்மியாக இருக்கிறதுனால இது ப்ராப்ளம் வரும். இதை வந்து எப்படி தடுக்கிறது அப்படின்னா, நம்ம நெயில கட் பண்ணுறப்ப ரொம்ப ஷார்ட்டாக கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் மாடரேட் லென்த் விட்டு கட் பண்ணணும். அது போக கேர்வ்டாக கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நெயில் கட் பண்ணுறப்ப ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணணும். ரொம்ப டைட்டான ஷூஸ் வந்து போகிறத அவாய்ட் பண்ணணும். இனிஷியலாக கொஞ்சம் வலி வீக்கம் வரும்போது கொஞ்சம் சுடுதண்ணியில் சோப் வாட்டர் கலந்து காலை வந்து ஒரு 10 to 15 minutes வந்து உள்ளுக்குள்ள வைக்கலாம். கொஞ்சம் நீர் வர ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம இனிஷியலாக ஹாஸ்பிட்டல் போனால் ஆன்டிபயோட்டிக்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நம்ம தேவைப்பட்டால் பார்ஷியல் எக்ஸிஷன் ஆஃப் நெயில், அந்த நெயில் வந்து பாதி வந்து நெயில் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் கொஞ்சம் தொந்தரவு அதிகமாக இருக்குது, நீர் நிறையா வருது அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக நம்ம எக்ஸசைஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம இது வந்து நம்ம வந்து நெயில் மட்டும் தான் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். உள்ள அந்த நெயில் மேட்ரிக்ஸ், அந்த ரூட் ஆஃப் நெயிலை நம்ம இது பண்ண போகிறது இல்லை. அதனால ஒரு 1.5 வருஷத்துல திரும்ப அந்த நெயில் வந்து வந்துடும். நம்மளுக்கு திரும்ப ஒரு ரெக்கரன்ஸ் அடிக்கடி இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கும் போது நம்ம வந்து அந்த வெறும் நெயிலை மட்டும் ரிமூவ் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த root of the nail, nail matrix அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து பாதி பார்ஷியல் மேட்ரிக்ஸெக்டமி அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி இடத்துல வரக்கூடிய நெயில் வந்து நேரவாக வந்துடும். அதில் எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ரெக்கரன்ஸ்ல நம்மளுக்கு வந்து அந்த கெமிக்கல் அப்ளேஷன் சொல்லுவோம். லேசர்லாம் டயத்தெரமி வச்சு அந்த மேட்ரிக்ஸ் கொஞ்சம் டெஸ்ட்ராய் பண்ணி விட்டோம் அப்படின்னா திரும்பி அந்த இடத்துல நெயில் வராது. ஸோ நம்ம வந்து அந்த இன்க்ரோயிங் டோனிலோட சிவியாரிட்டி எந்த அளவுக்கு சிவியராக இருக்குது, இல்லை ரெக்கரன்ஸ் திருப்பி வந்திருக்குதா, ஸோ அதை வச்சு நம்ம நெயில் ஃபுல்லாக எடுக்கிறோமா இல்லை நம்ம மேட்ரிக்ஸோட சேர்த்து எடுக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணிப்போம். ஸோ நம்ம வெறும் நெயில் மட்டும் எடுக்கிறோம்னா திரும்ப நெயில் வந்துடும். மேட்ரிக்ஸ் நம்ம சேர்த்து எடுக்கிறோம், அதை மேட்ரிக்ஸ் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணிடுறோம் அப்படின்னா திரும்ப நெயில் வராது.